பாரிஜாத சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுபத்ரா வந்து இந்த ரெண்டு ஜோடிகளையும் வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வரவும் அப்போ உங்கள் கையால் வந்து விளக்கேற்றி வைங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே ஸ்ரீஜா வந்து விளக்கேற்றி வைக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா ஸ்ரீஜா உடனே வந்து அவங்க அவங்க இசைகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இசை நீ இந்த விளக்கேற்று அப்படிங்கவும் உடனே சிந்தாமணி வந்து தீப்பெட்டி எடுத்துக்கொண்டு அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. இந்த விளக்கு அப்படின்னு சொல்லும்போது உடனே இசை வந்து அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ அதில் தீக்குச்சியே இல்லை. இதை பார்த்ததுமே உடனே இசை வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இதனால தான் விளக்கத்து விளக்கத்துன்னு சொல்லிக்கிட்டு இவங்க அவங்க ரெண்டு பேரும் நம்மளை போட்டு வற்புறுத்தி இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இதில் குச்சே இல்லையே, நான் எப்படி விளக்கத்த முடியும்னு சொல்லி நினைக்கவும் உடனே வந்து சுபத்ராவும் அவங்க அத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பார்த்துட்டு இருக்கிற விளக்கேத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து இசை வந்து நினைக்கிறாங்க, இப்போ வந்து இதில் குச்சி இல்லைன்னு சொன்னாக்கி அப்புறமா அபசகுணன்னு சொல்லி சொல்லுவாங்களே, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது உடனே ஸ்ரீஜா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. சிந்தாமணி சொல்கிறாங்க, பாத்தியா அதில் குச்சே கிடையாது, இப்போ இவ மட்டும் இதை சொன்னான்னா அபசகுணன்னு சொல்லிக்கிட்டு இப்பவுமே வந்து அவ்வளோதான், இவளை இப்படியே வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு அதுதான் வேணும் அப்படிங்கவும் அடுத்ததை பார்த்தோம்னா சுபத்ராவோட அத்தை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன இசையை பார்த்துக்கிட்டே இருக்கிற விளக்கேத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா இவ என்ன பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போதே இசை வந்து பார்த்தோம்னா அவங்க கற்பூரத்தை எடுக்கிறாங்க. கற்பூரத்தை எடுத்து அவங்க இன்னொரு விளக்குல வந்து அவங்க அதை பற்ற வச்சுக்கிட்டு விளக்கேற்றவும், ஓஹோ இதுல குச்சி இல்லை போலுக்கு, அதனாலதான் இசை இப்படி பண்ணிட்டா போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுபத்ராவும் அவங்க அத்தையும் அதை பார்க்கறாங்க. பார்த்தாலும் ஆனாலும் வந்து இசை எவ்வளவு சாமர்த்தியமா அதை பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்படவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஸ்ரீஜாவும் அவங்க சிந்தாமணியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இவ இப்படி பண்ணுவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து வர்ஷினியை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, இதுக்கு மேல அந்த இசைக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவ பொருளெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நெருப்பை வச்சு அவங்க கொளுத்திரவும், அம்மா என்னம்மா நீ பண்ணிட்டு இருக்கிற, ஏமா இப்படி எல்லாம் செய்யற அப்படின்னு வர்ஷினி வந்து தடுக்கிறாங்க. அப்போ ருக்மணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னுமேல அவளை அக்கா அப்படி இப்படின்னு சொல்லி எதுவும் வந்து கூப்பிட்டுட்டு இருக்கிறாத, அவள் உன் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டா, அவளை போய் அக்கான்னு சொல்லி இன்னும் கூப்பிட்டு அவள் மேலே நம்பிக்கை வச்சுட்டு இருக்கிறியா, அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு நீ ஆரத்தி வேற எடுத்துட்டு வந்திருக்கிற, எதுக்காக இந்த மாதிரிலாம் செஞ்ச அப்படிங்கும்போது ஏமா இப்படி பேசிட்டு இருக்கிற, உண்மையை சொல்லப்போனாக்கி அக்கா வந்து விசாலா கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு தான் சொன்னாரு, ஆனால் நானும் ராகவும் தான் வற்புறுத்தி கல்யாணம் பண்ணி வச்சு அப்படிங்கவும் நீ எனக்கு எதுவும் சமாதானம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீ என்னைக்கு தான் அவளை விட்டு கொடுத்து பேசியிருக்கிற அப்படிங்கவும் நீங்களாவது இப்போ மாதிரி இசையோட குணத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து வர்ஷினியோட அப்பா சொல்றாங்க, ஆமா வர்ஷினி, என்ன இருந்தாலும் சரிதான், அம்மா கோவப்படுறதுல நியாயம் இருக்குது, என்ன இருந்தாலும் இசை இந்த மாதிரிக்கு செஞ்சிருக்க கூடாது, என்ன பிரச்சனையா இருந்தாலும் அவ பெரியவங்கிட்ட சொல்லியிருக்கணும்ல, அதுக்காக இப்படியா அவ பண்ணுவா, இதெல்லாம் உன் வாழ்க்கையும் அடங்கி இருக்கிறத அவ நினைச்சு பார்த்துருக்கணும்ல, இன்னைக்கு பாரு உன்னுடைய வாழ்க்கை தானே இப்படி இருந்து ஆகி போச்சுது அப்படின்னு சொல்லும்போது இங்க பாருங்கப்பா, நான் வந்து ஏற்கனவே சொன்னதுதான், அக்கா விசாலா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு தான் சொன்னா, நாங்க தான் வற்புறுத்தி அவளை கல்யாணம் பண்ணிக்க வச்சோம், அதனால அக்கா மேலே எந்த தப்புமே கிடையாது அப்படிங்கும்போது நீ என்ன சமாதானம் சொன்னாலும் சரிதான், ஆனால் நானும் இசை மேலே இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருந்தேன், அது எல்லாத்தையுமே அவ உடச்சிருந்துச்சா, இன்னும் மேலே வந்து இதுக்கு மேலேயும் வந்து அவளை நம்பிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால ருக்மணி சொல்றது எல்லாமே வந்து நிஜம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நீயும் உன் மனசை மாத்திக்கோ, அவகிட்ட நம்மளை பேச்சு வச்சுக்காது அப்படிங்கும்போது என்னப்பா இப்படிலாம் அக்காவை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்புறம் இவர் என்னம்மா பண்றதுக்கு, உன் வாழ்க்கையை பாரு, இன்னைக்கு அதை பத்தி நீ கொஞ்சம் கூட கவலைப்பட்ட மாதிரிக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இவ ஏன் கவலைப்பட மாட்டா, இவ எப்ப பார்த்தாலும் அவ தானே வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருப்பா, ஆனா அதே மாதிரிக்கு அவளும் தன்னுடைய தங்கச்சின்னு சொல்லி நினைக்கவே இல்லையே, அப்படி அவள் நினச்சிருந்தா இப்படிலாம் அவள் செஞ்சிருக்க மாட்டாளா, இன்னும் நம்ம எதுக்காக அந்த வீட்டில் இருக்கணும், நம்மளுக்கு என்ன இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க நம்ம வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வர்ஷினி வந்து நான் சொல்கிறது கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு வரவும் இந்த சத்தம் கேட்டு உடனே வீட்டில் உள்ள அவ்வளோருமே வந்துருந்தாங்க. அப்போ இசை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. சித்தி நீங்கள் எங்கே போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இனிமேலும் என்ன சித்தின்னு சொல்லாதடி, உனக்கும் எங்களுக்கும் இருந்த எல்லாமே வந்து பந்தம் எல்லாமே அறுந்து போச்சுது அப்படின்னு சொல்லும் போது சித்தி நீங்கள் இப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்கள் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நாங்கள் ஒன்றுமில்ல என்ன உறவுல அங்கே இருக்கிறதுக்கு எங்களுக்கு இந்த வீட்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லும் போது உடனே சுபத்ரா வந்து சொல்கிறாங்க, ஏன் நீங்கள் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, வர்ஷினிக்கு நான் ஒரு வேற ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அவளுக்கு அமைச்சு கொடுக்குறேன் அப்படிங்கும்போது போகிறோமா போகிறோம், எங்களை நம்ப வச்சு இந்த அளவுக்கு எங்களை வந்து நடுத்தருவுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, இன்னும் போலும் நாங்கள் உங்களை நம்ப தயாராக இல்லை, என் பொண்ணுக்கு எப்படி வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், இன்னுமேலும் உங்கள் சந்தானத்தமே எங்களுக்கு தேவை கிடையாது, வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் இசை வந்து எவ்வளோ கெஞ்சி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வர்ஷினியும் வந்து அக்கான்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கும்போது ருக்மணி வந்து வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இழுத்துட்டு போறாங்க. இசை வந்து எவ்வளவு சொன்னாலும் அவங்க கேட்குற நிலைமையில இல்லை. இதை பார்த்துட்டு இருக்கிற ஸ்ரீஜாவும் சிந்தாமணி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த வர்ஷினி தானே எப்படியாவது என் கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து கூட்டு சேர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப வர்ஷினியை வீட்டை விட்டு அனுப்பி விட்டாச்சுது. என்ன அடுத்தது இந்த இசையை தான், இவளையும் கூடி சீக்கிரமா வீட்டை விட்டு நான் அனுப்பி விடுறேன்னா இல்லையான்னு பார் அப்படின்னு அவங்க ஸ்ரீஜா வந்து சிந்தாமணிகிட்ட சொல்லிட்டு இருக்கவும் சிந்தாமணி வந்து சொல்றாங்க, அது ஈஸியாவே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லும் போது அப்படி இல்லை சீக்கிரத்துல ஈஸியா முடியாது, இந்த இசை வந்து லேஸ்பட்டவ கிடையாது அப்படிங்கும்போது ஆமா ஸ்ரீஜா நீ சொல்றது கூட கரெக்டு தான், பாரு விளக்கத்துறதுலயே அவ எவ்வளவு சாமர்த்தியமா வந்து விளக்கத்துனா நீ சொல்றது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஆனாலும் இவள எனக்கு ஒரு தூசு தான் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்ததா பார்த்தோம்னா இசை வந்து அழுதுகிட்டு இருக்கும் போது அங்க ஸ்ரீஜா வராங்க. என்ன இசை, உன்னை விட்டுட்டு உன் தங்கச்சி சித்தி சித்தப்பா எல்லாரும் போயிட்டாங்க போலுக்கு, அவங்க போன மாதிரிக்கு கூடி சீக்கிரத்துல நீயும் போக தான் போற அப்படின்னு சொல்லும் போது அப்ப இசை வந்து ஸ்ரீஜா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னைக்கு வீட்டை விட்டு வர்ஷினி போயிருக்கிறாளா, அவ திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ள வருவா அப்படின்னு சொல்லும் போது என்ன கனவு காண போறியா அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கவும் கனவு கிடையாது, உன்னை பத்தின எல்லா உண்மையும் ஆதாரத்தோட நான் அத்தைக்கிட்ட நான் நிரூபிப்பேன், அவங்களே உன்னை இந்த வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவாங்க, அதே மாதிரிக்கு ராகவுக்கு வர்ஷினியை கல்யாணம் திரும்பி பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே என்ன என் புருஷன் இப்போ தான் என் கழுத்துல தாலி கட்டியிருக்கிறாரு, அதுக்குள்ளேயே எங்களை பிரிக்கிறதுக்கு திட்டம் போட்டுட்டு அப்படிங்கும்போது என்னது புருஷனா ராகவன்னா உன்னை விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா, நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அதே தான் நானும் திரும்ப கேட்குறேன், விஷால என்ன உன் கழுத்துல விருப்பப்பட்ட தாலி கட்டி இருக்கிறாரு அப்படிங்கும்போது, இங்க பாரு, விஷாலை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கும் ராகவ் வந்து உன் கழுத்துல தாலியை கட்டினதுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக விஷால் கையால நான் வந்து தாலியை ஏத்துக்கிட்டேன். ஆனா ராகவ் அப்படி கிடையாது. அவர் உன்னை பத்தின எல்லா விஷயமும் அவருக்கு தெரியும். இந்த கல்யாணத்துல விருப்பமே கிடையாது. ஆனா சுபத்ரா அத்தைக்காக தான் அவர் உன் கழுத்துல தாலி கட்டினாரே தவிர மற்றபடி அவர் என்னைக்குமே உன்னை ஏற்றுக்கவே மாட்டாரு. அவர் மனசு ஃபுல்லாக வர்ஷினி தான் இருக்கிறா. வர்ஷினியும் அவரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உன்னை ஏற்றுக்கவே மாட்டாரு. அது மட்டும் இல்லாமல் உன்னை பற்றின உண்மை தெரிய வரும்போது சுபத்ரா அத்தையை உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுருவாங்க. அப்புறமா எங்க நீ வந்து ராகு மாமா கூட சேர்ந்து வாழணும்னு கனவு காண போற, அது நடக்கவே நடக்காது. கூடிய சீக்கிரத்திலே பாரு, நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அப்போ உடனே ஸ்ரீஜாவும் அப்படியா, நீ சொன்னதை தான் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன். நீ வந்து சீக்கிரத்திலே இந்த வீட்டை விட்டு நான் உன்னை அனுப்புறேன். அது மட்டும் இல்லாமல் விஷால் உன்னை ஏற்றுக்கவே மாட்டான். என்ன இருந்தாலும் அவனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். யார் என்ன சொன்னாலும் சரிதான், அவன் மனசுல நான் இருக்கிறேன், அதனால அவன் உன்னை ஏற்றுக்கவே போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உன்னால முடிஞ்சதை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க இசைன்னு சொல்றாங்க, அப்படியா, யார் சொல்றது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு கூடி சீக்கிரமே நம்ம பார்க்க தானே போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா இசை வந்து விஷால் கிட்ட சொல்றாங்க, விஷால் நான் சொல்றதை கேளுங்க அப்படிங்கும்போது நீ என்கிட்ட பேசாத, என்ன இருந்தாலும் சரிதான், நீ வந்து ஏமாத்தி தானே இந்த மாதிரிக்கு வந்து கல்யாணத்துக்கு வந்து நீ பண்ணி வைக்கிட்ட, அது மட்டும் இல்லாம உன்னை நான் ஏத்துப்பேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறேன், கனவுல நடக்காது அப்படிங்கும்போது அப்ப இசை சொல்றாங்க, இங்க பாரு விஷால், நான் ஏற்கனவே சொன்னதை தான் திருப்பி சொல்றேன், இந்த ஸ்ரீஜா நல்லவ கிடையாது, அவ அந்த குடும்பத்தை அழிக்கிறதுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ளே மருமகளா வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறா. இது எல்லா விஷயம் தெரிஞ்ச ரம்யாவையும் அவ வந்து கதையை முடிச்சிட்டா, என்கிட்ட வந்து இப்ப எந்த ஆதாரமும் கிடையாது, ஆனா நான் சொல்றது எல்லாமே உண்மைதான் அப்படிங்கும்போது என்ன பொய்க்கு மேல பொய் பேசிட்டே இருந்தேன்னா எல்லாம் உண்மையாயிருமா என்ன? ராகவ தான் உன் பேச்சை கேட்டுட்டு அவன் வாழ்க்கையை தொலைச்சிட்டான், ஆனா நான் உன் பேச்சை கேட்க போறது கிடையாது. இப்படி ரெண்டோரோட வாழ்க்கையும் நீ நாசம் பண்ணிட்டியே, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா உன்னை மனைவியை ஏத்துப்பன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறியா? கனவுல நடக்காது, நீ என்னைக்குமே எனக்கு மனைவி ஆகவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஷால் கோவத்தோட போகவும் அப்போ இசைக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அடுத்து பார்த்தோம்னா ராகவும் சோகத்தோட இருக்கும்போது அப்போ இசை வந்து அங்க ராகவ் கிட்ட பேசுறதுக்காக வராங்க. உடனே ராகவ் வந்து ரொம்பவே சோகமா அவங்க கண்ணை வந்து தொடச்சிட்டு இருக்கவும், சொல்லு இசை என்ன அங்க வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இப்ப நீங்களும் நானும் ஒரே நிலைமையில தான் இருந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கும்போது உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், வர்ஷினியை மறக்க முடியாம அவளை பத்தி தானே நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் இப்ப ராகவ் சொல்றாங்க, நான் எப்படி மறக்க முடியும் வர்ஷினிய, அதே மாதிரிக்கு தான் அவளும் என்னதான் நினைச்சுக்கிட்டு இருப்பா, ஆனா அம்மாவுக்காக இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுத, இந்த ஸ்ரீஜா அந்த குடும்பத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டோம், ஆனா கடைசியில நானே அவ கழுத்துல தாலி கட்டி இந்த வீட்டுக்குள்ள மருமகளா அழைச்சிட்டு வர மாதிரிக்கு ஆகி போச்சுத, இவ அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் என்ன நடக்க போதே தெரியல அப்படிங்கும் போது உடனே இசை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ராகவ் அவளை கூடிய சீக்கிரமே இந்த வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படிங்கும்போது அது எப்படி முடியும்? இருந்த ஒரே ஆதாரம் ரம்யா, அவளுடைய கதையும் முடிச்சிட்டாள் அப்படிங்கும்போது கண்டிப்பா நம்மளுக்கு ஆதாரம் கிடைக்கும், நம்மளுக்கு துணையா அந்த கடவுள் இருப்பாரு, அதனால நீங்க கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரமே இவளை அந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்குள்ள ஆதாரத்தை நம்ம தேடுவோம் அப்படின்னு சொல்லவும் உடனே ராகவும் இசையோட நம்பிக்கையோட சரின்னு சொல்றாங்க. அடுத்ததா ஸ்ரீஜாவை துரத்தி விடுறதுக்காக ராகவும் இசையும் சேர்ந்துக்கிட்டு என்னெல்லாம் பண்ண போறாங்க. அதே மாதிரிக்கு ஸ்ரீஜாவும் சும்மா இருக்க மாட்டாங்க. இசையை வீட்டை விட்டு துரத்தணும், சுபத்ராவை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்களும் அடுத்தது என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.